ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் ஏதாவது நமக்கு பிடிச்ச நபர், பிடிச்ச உறவு, நம்மக்கிட்ட அன்பாக இருந்த உறவு திடீர்னு நம்மளை வெறுத்துட்டு போவாங்க. இப்படி வெறுத்துட்டு போனவங்க கிட்ட இதை மட்டும் நம்ம செய்துட்டா போதுங்க, அவங்க தன்னாலே நம்மளை தேடி வருவாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? சிலரை நீங்கள் முக்கியம் அப்படின்னு சொல்லி நினைக்கும் வரையில தான் அவர்களால் நம்மளை காயப்படுத்த முடியும். அதுவே சிலரை கண்டுக்காமையே இருந்து பாருங்க, உங்கள் மன வலி வந்து குறையும். இதை வந்து கொஞ்சம் சிந்திச்சு செயலாற்றுறது நல்லது. அது போலவே ஒரு கடலில் பயணத்தை நம்ம செய்ய தொடங்கும் போது அந்த கரை வந்து நமக்கு தெரியத தெரியாமல் இருந்தால் உடனே பயப்படக்கூடாது. கரையை கடக்கக்கூடிய துணிச்சல் இருந்தால் தான் பல கடல்களை நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அது போலவே சலித்து வாழ்வதல்ல வாழ்க்கை, எதையும் சமாளித்து சாதிச்சு வாழ்வது தாங்க வாழ்க்கை. மலைத்து போய் வாழ்வது வாழ்க்கை இல்லைங்க, பிறரை மதிக்க வாழ்வது தான் வாழ்க்கை. அதே போல் தனித்து வாழ்வதும் வாழ்வதல்ல, தனித்தன்மையுடன் தான் வாழ்வது வாழ்க்கை. அது போலவே நம்ம உயர்ந்த நிலைமையில இருக்கும்போது ஒரு நாளும் பெருமைப்படவே கூடாது. அதே போல் ஏழையாக ஏழ்மையாக இருக்கும்போது மனமும் சோர்ந்து போகவே கூடாது. அதே போலவே எல்லார்ட்டையும் போய் நம்மளால் நல்ல பேர் வாங்க முடியாதுங்க. அதற்காக நம்ம முயற்சிக்கவும் கூடாது. நல்லவங்கள்ட்ட மட்டும் நல்ல பேர் வாங்கினாலே போதுமானதுன்னு சொல்லலாம். அதுதான் நிரந்தரமாகவும் வாழ்க்கையில் இருக்கும். எல்லார்கிட்டேயும் போய் நம்ம நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி செய்தால் அங்கே நல்ல பேர் கிடைக்காது. ஒரு நல்லவங்க நம்ம புரிஞ்சுக்கிட்டவங்க வந்து நமக்கு தரக்கூடிய நல்ல பேர் தான் என்றைக்குமே நம்மக்கிட்ட நிரந்தரமாகவே இருக்கும். அது போலவே வாழ்க்கையில் அன்பை தேடி அலையே கூடாது. ஆனால் நம்மளை தேடி வர பாருங்க உண்மையான அன்பு, அதை வந்து ஒரு நாளும் காயப்படுத்தாமல் இருந்தாலே போதுமானது. அதே போலத்தான் ஏதாவது ஒரு காரியத்தில் தோற்றுட்டாலும் நம்பிக்கையோடு இருக்கணும். ஆனால் யாரையுமே நம்பி தோத்துறக்கூடாது. அந்த வலி வந்து மரணத்தை நம் விட கொடுமையான வலின்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம தோத்தா வேற நம்ம நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக இருந்துடலாம். ஆனால் யாரையாவது நம்பி நம்ம தோத்துட்டோன்னு வைங்களேன், அது பயங்கர காயமாக இருக்கும்.
இதுலேருந்து என்ன சொல்ல வாரேன்னா, யாரையுமே அளவுக்கு அதிகமாக நம்பாதீங்கன்னு சொல்கிறேன். அதே போல தான் அழகிய காட்சியை வந்து நம்ம தேடி போகவே போகாதீங்க. நம்ம காணக்கூடிய காட்சியை அழகாக்குங்க. அப்படி நம்ம பண்ணும்போது வாழ்க்கை வந்து அழகாகும். இதில் சில வாழ்க்கை துணைகள் வந்து நம்மளுக்கு கிடைக்கிற வாழ்க்கை துணை அழகா இல்லை அப்படின்னு சொல்லி ஒதுக்காதீங்க. அந்த அழகா இல்லாத உறவு நமக்கு கிடைச்சா வர அவங்கக்கிட்ட அன்பாக இருங்க. அந்த அன்பு வந்து அழகை விட அழகு. அந்த அழகை நம்ம வந்து நேசித்து நம்ம வாழ்க்கையை நடத்தும் போது அந்த வாழ்க்கை வந்து ரொம்பவே அழகாக இருக்குங்க. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் தனித்தனி கொஸ்டின் பேப்பர் வினாத்தாள் வந்து கொடு கொடுக்கப்பட்டிருக்கு. அதை நம்ம தலை குனிஞ்சி விடை எழுதுகிறோம் என்பதுக்காக எல்லாமே அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அர்த்தம் இல்லைங்க. எங்கே நம்ம தலை நிமிஞ்சி பார்த்துட்டா நம்ம கண்ணிலேருந்து வழிவிட வழியிற அந்த இரத்த கண்ணீர் வந்து அடுத்தவங்களை காயப்படுத்துமே அப்படின்னு சொல்லி தான் தலை குனிஞ்ச நிலையில் இருக்கிறாங்க இங்கே நிறைய பேர். அதே போல் ஒருத்தங்க உங்கள்கிட்ட வெறுத்துட்டு உங்களை போகிறாங்கன்னா அவங்கக்கிட்ட போய் தேடி தேடி போய் அன்பை வந்து திணிக்காதீங்க. அவங்களுக்கு அது திகட்டிடும். அன்பு கூட மருந்தளவு இருந்தால் தாங்க இங்கே மதிப்பு. இது தெரியாமல் நம்ம நல்ல அன்பாக இருக்கிறோம் நல்ல அன்பாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்மளை வேண்டான்னு சொல்லி அவாய்ட் பண்ணிட்டு வெறுத்துட்டு போகிறவங்க பின்னால் போய் நம்ம வந்து ரொம்ப நம்ம அன்பை கெஞ்சி கூத்தாடி அவங்க மேலே திணிக்கிறோம். இது அவங்களுக்கு திகட்டி போகுது. விட்டுருங்க, விலகி கொஞ்சம் போட்டு ஃப்ரீயாக விடுங்க. அது போலவே இங்கே அன்புன்னா என்ன தெரியுமா? ஒரு புதையலுங்க. அது தேடி போனால் கிடைக்காது, தேடி வந்தால் விட்டு விடக்கூடாது. சில சில உண்மையான அன்புகள் நம்மளை தேடி வரும்போது அதை அலட்சியப்படுத்தி விட்டுருவோம். ஆனால் திருப்பி நம்ம தேடி போகும்போது அங்கே கிடைக்கிறது இல்லை. இதுதாங்க வாழ்க்கை. உங்களை தேடி ஒரு உண்மையான அன்பு வருதுன்னா நம்ம அதை விட்டுக்காம அதை புரிஞ்சு நடந்துக்கிறது ரொம்பவே நல்லது. நம்ம ஒவ்வொருவருத்துக்கும் ஞானங்கிற ஒரு புத்தி வரணும்னா அதுக்கு புத்தகத்தை படித்து தான் அந்த புத்தியை வர வைக்கணும் அப்படின்னு தேவையில்லைங்க. வாழ்க்கையில் நிறைய அடிபட்டாலே போதுங்க, நல்ல ஞானம் வந்து நம்மளுக்கு வந்துடும். அது போலவே எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்து போய் கெஞ்சி கெஞ்சி கேவலப்பட்டு கஷ்டத்தை கொடுத்து கண்ணீர் வர வச்சு அப்புறமா புரிஞ்சது, இத்தனை நாளாக இஷ்டமே இல்லாதவங்கள இழுத்து பிடிச்சி இல்லாத ஒரு இடத்துல கிடைக்காத ஒன்றா தேடி இருக்கிறோம்.
ஒருத்தங்க இஷ்டமே இல்லாத, நம்ம மேலே பாசமே இல்லாதவங்க கிட்ட போய் கெஞ்சி கெஞ்சி கேவலப்படுவோம். அதே போல் கஷ்டத்தை கொடுத்து கண்ணீர் வர வைப்பாங்க. அப்புறமும் நம்மளுக்கு புரியாது, இவங்களுக்கு நம்மளை பிடிக்கலன்னு சொல்லி விலகி வர மாட்டோம். இஷ்டமே இல்லாதவங்க இழுத்து இழுத்து பிடிப்போம். நம்ம அன்பு இல்லாத ஒரு இடத்துல கிடைக்காத ஒன்றை போய் தேடி போய் நிற்போங்க. இதில் நிறைய ஏமாற்றப்படுவோம். கூடும் அளவும் உங்களுக்கு மேலே ஒருத்தங்க வெறுத்துட்டு போகிறாங்கன்னா அவங்க கிட்ட போய் இழுத்து பிடிச்சி வைக்காதீங்க. அங்கே அவங்களுக்கு அவமானம்தான் மிச்சம். இங்கே மனிதர்கள்ட்ட உண்மையை தேடி தேடி தோற்று போனது சத்தியமும் தர்மமும் தாங்க. நம்ம ஒவ்வொருவரும் தேடி போகும் அன்பு ஆழமான பூந்தோட்டம் போன்றது. ஆனால் தேடி வரக்கூடிய அன்பு கடல் போன்று ஆழமானது. கடலை எவ்வளோ ஆழம் இருக்குன்னு நம்மளால் கண்டுபிடிக்கவே முடியாது. அதே போல தான் நம்மளை ஒருத்தங்க உண்மையான அன்பு வச்சு நம்மளை தேடி வாராங்கன்னா அவங்க எவ்வளவு அன்பு வச்சுருக்காங்கன்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியவே முடியாது. அதே போல தான் ஒருத்தங்க உங்களை வெறுத்துட்டு போகிறாங்கன்னா நீங்கள் அதை நினச்சி கவலைப்படாதீங்க. நிலைப்பது நிலைக்கட்டுன்னு விட்டுருங்க, கடப்பது கடந்து போகட்டுன்னு விட்டுருங்க. நமக்கானது எப்பவுமே நமக்காக காத்திருக்குங்க. இதுதாங்க வாழ்க்கை. ஒரு உறவோ இல்லைன்னா ஒரு பொருளோ நமக்கு கிடைக்கல அப்படி நம்மளை விட்டுட்டு போயிட்டுன்னா அதை நினச்சி கவலைப்படாதீங்க. ஏன்னா அது உங்களுக்கானது இல்லை. அப்படி உங்களுக்கானதுன்னா திருப்பி கண்டிப்பாக உங்களை தேடி வரும். அதே போல் வழிகளுக்குள்ள வழியை தேடி வாழ்பவன் உன்னை தேடி வாழ்ந்துட்டே இருப்பாங்க. வழிக்குள்ள வழியை தேடுவாங்க. மனசில் ஆயிரம் வழி இருக்கும், அந்த வழிக்குள்ள இன்னொரு வழியை தேடுவாங்க. இங்கே நேர்மையாக வாழ்ந்து பாருங்க, எத்தனை துரோகிகளை கடந்து வர வேண்டும்னு நமக்கு அப்பந்தாங்க புரியும். நேர்மையாக வாழ வாழ வாழ்க்கை நமக்கு நிறைய பாடங்களை கற்றுத்தரும். நம்ம நேசித்த, நம்மளை பாசமாக வச்சுக்கிட்ட ஒரு உறவு இப்போ நம்மளை வெறுத்துட்டு நம்மளை வேண்டான்னு சொல்லி தூக்கி தூர போட்டுட்டு போச்சுன்னா அதுக்கு பின்னால் போய் கெஞ்சாதீங்க. நம்ம அன்பு புரியாதவங்க கிட்ட போய் நம்ம புரிஞ்சுக்குங்க புரிஞ்சுக்குங்கன்னு சொல்லி அவங்கள இழுத்து பிடிச்சி வைக்கிறது, நம்மளுக்கு வந்து அங்கேருந்து கிடைக்கிறது, அப்படி ஒரு பிடிச்சி வச்சு ஒரு அன்பு நமக்கு கிடைக்குதுன்னா அந்த அன்பு உண்மையான அன்பு இல்லைங்க. உண்மையான அன்பு கெஞ்ச விடாது. இதை புரிஞ்சுக்குங்க. பின்னால் சுத்த விடாது, ஏளனமாக பார்க்காது.
இப்படி வெறுத்துட்டு ஒதுக்கிட்டு போகக்கூடிய அன்பை நீங்கள் ஃப்ரீயாக விட்டுருங்கங்க. அவங்களுக்குன்னு ஒரு ஃபேஸை கொடுத்துருங்க, இடத்த கொஞ்சம் கொடுங்க, டைமை கொஞ்சம் ஒதுக்குங்க. நான் அளவுக்கு அதிகமாக உங்ககிட்ட அன்பாக இருக்கேன்னு சொல்லி பிடிச்சி பிடிச்சி நம்ம வைக்கும்போது அந்த அன்பு திகட்டி போகும் அவங்களுக்கு. அதனால அவங்கள ஃப்ரீயாக விட்டுட்டு உங்களுக்கு இருக்கிற தொழிலனாலும் சரி கடமையிலனாலும் சரி உங்கள் முழு கவனத்தை செலுத்தி முன்னேறுங்க வாழ்க்கையில். உங்களை வேண்டான்னு சொல்லி வெறுத்துட்டு போனாங்கல்ல, அவங்க திரும்பி வருவாங்க. நான் எவ்வளவோ அன்பு வச்சுருந்தேன், அவங்கள என்ன வெறுத்துட்டாங்களேன்னு சொல்லி புலம்பதை நிறுத்திட்டு நடப்பது எல்லாமே வாழ்க்கையில் நன்மைக்கு அப்படிங்கிற ஒரு பக்கத்துக்குள்ளே வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை நன்மையானதாக நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you.